குளிர்காலங்கிறதுனால காஷிபுரத்துல இருக்கிற பறவைங்க எல்லாருமே குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருந்து யாருமே வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. காலையில 10 மணி ஆனாலும் கூட குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. குருவி கூட குளிருக்கு பயந்துகிட்டு வீட்லயே இருந்துச்சு. ஆனா குருவியோட அம்மா புறா இருமிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. புறாவுக்கு ஆஸ்துமா இருக்கு. குளிர்காலம் வந்துட்டா போதும், பயங்கரமான இருமலோட ரொம்ப கஷ்டப்படும் அது. அதோட அம்மா புறாவை பார்த்து குருவி ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. அம்மா, இப்படி இருமிக்கிட்டே இருந்தா எப்படிம்மா? கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, இருங்க நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன். வேணாம், அந்த சுடு தண்ணியால ஒரு லாபமும் இல்ல. எனக்கு கொஞ்சம் அந்த போர்வைய கொடு. நான் வெயில் வர வரைக்கும் எழுந்துக்கவே இல்ல, அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, அப்படின்னா படுத்துக்கோங்க. வெயில் வர வரைக்கும் நல்லா தூங்குங்க. வெயில் வந்ததுக்கு அப்புறமா நானே உங்களை எழுப்புறேன் அப்படின்னு குருவி வீட்ல இருந்து வெளியே வந்துச்சு. வெளியே பக்கத்து வீட்டு காக்கா குளிர்த்திய மூட்டிக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கிட்ட குருவியும் போய் அது கூட குளிர போக்கிட்டு இருந்துச்சு. முன்னெல்லாம் ராத்திரியிலயோ இல்ல காலையிலயோ தான் இந்த குளிர்த்திய நம்ம மூட்டுவோம். இப்ப என்னன்னா பகல் ஆனாலும் கூட இந்த குளிர் போக மாட்டேங்குது. அதுக்குதான் இப்ப குளிர்த்திய மூட்டியிருக்க. ஆமா, உன் அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குளிரால இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம், 10 வருஷமா அவஸ்தைப்படுறாங்க. டாக்டருங்க கூட இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்கள எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. குளிர விட்டு கொஞ்சம் தூரமா இருக்க சொல்றாங்க. இந்த குளிர்காலம் வந்துட்டா போதும், உங்க அம்மா இரும்புற சத்தம் இந்த ஊரு முழுக்க கேட்க ஆரம்பிச்சிரும். அப்பவே உங்க அப்பா நிறைய வைத்தியர்கிட்டலாம் போய் காட்டினாரு. ஆனா ஒரு லாபமும் இல்ல. மத்த காலத்துலலாம் நல்லாதான் இருக்காங்க. ஆனா இந்த குளிர்காலம் வந்துட்டாதான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படின்னா என் அம்மா நிம்மதியா இருக்கிறதுக்கு எதுவுமே செய்ய முடியாதா? என் அம்மாவை நான் காப்பாத்த முடியாதா? எத்தனையோ மருந்துங்களை அவங்களுக்கு கொடுத்து பார்த்தாச்சு. ஆனாலும் ஒரு பயனும் இல்ல. இப்போ இந்த வானிலை இருக்குல்ல, உன் அம்மாவை சுத்தி மட்டும் கொஞ்சம் சூடான வானிலை இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. அப்போ புறா இன்னும் பயங்கரமா இரும்ப ஆரம்பிச்சுது. அதனால குருவி வேக வேகமா ஓடி வந்து அதோட அம்மா கிட்ட போச்சு. புறா படுற இந்த கஷ்டத்தை பார்த்து குருவி ரொம்ப தவிச்சு போச்சு. கண்ணீர் விடவும் ஆரம்பிச்சுது. இந்த இரும்பல என்னால தாங்கவே முடியல. இதுக்கு நான் செத்துட்டாலே நல்லா இருக்குமோன்னு தோணுது. குளிர்காலம் வந்துட்டா போதும், நான் செத்து பொழைக்கிறேன் தெரியுமா? அம்மா, நீங்க அப்படி சொல்லாதீங்கம்மா. நான் உங்களுக்காக சுட சுட சூப் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு குருவி அதோட அம்மாவுக்காக சுட சுட சூப் செஞ்சுது. அந்த சூப்பை குடிச்சதுக்கு அப்புறமா புறா கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. மறுநாள் குருவி காலேஜுக்கு போச்சு. காலேஜ்ல குருவியோட டீச்சர் கிளி பாடம் சொல்லி கொடுத்துட்டு சீக்கிரமாவே வீட்டுக்கு போக முயற்சி செஞ்சுது. என்ன டீச்சர் அதுக்குள்ள போறீங்க?
நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். என்னால இந்த குளிர தாங்க முடியாது. எனக்கு ஆஸ்துமா இருக்கு. அதனால இருமல் வரும். அது மட்டும் இல்லாம இந்த குளிர்ல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்கள மாதிரியே என் அம்மாவுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. பாவம், என் அம்மாவும் குளிர்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் அம்மா கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. என்ன செய்யறதுனே எனக்கு புரியல டீச்சர். பாருமா, வெளிநாட்டுல இந்த மாதிரி குளிர்கால நேரத்துல அவங்க எல்லாரும் ஹீட்டரை ஏற்பாடு செஞ்சுப்பாங்க. அதனால அவங்க அறை மொத்தமும் கொஞ்சம் சூடாவே இருக்கும். அப்படி சூடா இருக்கிறதுனால குளிருக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. கிளி அப்படி சொன்னதை கேட்டு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்போ குருவியோட முகத்துல 1000 விளக்கு எரிஞ்சுது. அப்படின்னா heater இருந்தா குளிரோட தொல்லை இருக்காதா? அப்போ என் அம்மாவும் நிம்மதியா இருக்கலாம். ஆமா, ஆனா அந்த ஹீட்டரோட ரேட்டு அதிகம். அத பணக்காரங்க மட்டும்தான் வாங்குவாங்க. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. என்ன செய்யறது, இந்த குளிர்காலத்துல எப்படியாவது நம்ம போராடிதான் ஆகணும் அப்படின்னு கிளி சொன்னதுமே குருவியோட முகம் மறுபடியும் வாடி போயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க குருவி டீச்சர் சொன்ன ஹீட்டரை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலேஜுக்கு சீக்கிரமா போச்சு. கிளிய சந்திச்சுது. என்ன இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா வந்துட்ட? அந்த ஹீட்டரை எப்படி தயார் செய்யறது டீச்சர்? அதை செய்யறதுக்கு என்னென்ன வேணும்? அதெல்லாம் ஒரு புத்தகத்துல இருக்கு. நான் லைப்ரரியில இருந்து அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். இரு, தேடி கொடுக்கறேன் அப்படின்னு கிளி அதுகிட்ட இருந்த புத்தகங்களை தேடி ஹீட்டருக்கு சம்பந்தப்பட்ட புத்தகத்தை குருவி கிட்ட எடுத்து கொடுத்துச்சு. அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு குருவி வீட்டுக்கு வந்துச்சு. குருவி அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுது. இப்படி ஒரு வாரம் முழுக்க அந்த புத்தகத்தை நல்லா படிச்சு அது நல்லா புரிஞ்சுக்குச்சு. உடனே பக்கத்து வீட்டு காக்கா கிட்ட அது போச்சு. அட, என்ன இங்க வந்திருக்க? உன் முகம் என்ன பிரகாசமா இருக்கு? உன் அம்மாவுக்கு உடம்பு சரியாகிடுச்சா? அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எனக்கு கொஞ்சம் பொருட்கள் தேவை. அந்த பொருட்களை வச்சு நான் ஒரு ஹீட்டரை தயார் செய்ய போறேன். என்னது, நீ ஹீட்டரை செய்ய போறியா? அது நடக்கிற வேலையா? நீ என்ன உன்னை சயின்டிஸ்ட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நமக்கு எதுக்கு அதெல்லாம்? குளிர்காலத்துல நான் என் அம்மா படுற கஷ்டத்தை பார்த்தேன். நான் அத கண்டிப்பா செஞ்சே ஆகணும். உடனே நான் சொல்ற பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நீ எனக்கு உதவி செய்வல்ல? ஆ, செய்யறேனே. நான் உனக்கு உதவி செய்யறேன். நீ கேட்டது எல்லாத்தையும் நான் நாளைக்கே தயார் பண்ணி எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு காக்கா சொன்னதுமே குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது ஹீட்டரை தயாரிக்கிறதுக்கு ஒரு இடத்த கூட தேர்ந்தெடுத்துக்குச்சு. குருவி சொன்ன மாதிரியே காக்கா எல்லா பொருளையுமே எடுத்துட்டு வந்துருச்சு. 2 நாள் முழுக்க கஷ்டப்பட்டு குருவி ஹீட்டரை தயார் செஞ்சிருச்சு. ஆனா அது அந்த ஹீட்டரை ஆன் பண்ண உடனே அது ஒரே வழியா வெடிச்சிருச்சு. பாவம், அந்த இடம் முழுக்கவும் எரிஞ்சு போயிடுச்சு. அந்த தீ விபத்துல இருந்து குருவி தப்பிச்சிருச்சு.
நான் முன்னாடியே சொன்னல, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாதுன்னு. கொஞ்சம் யோசிச்சு பாரு. இனிமே இந்த மாதிரி வேலை பாக்குறத நிறுத்திடு. இல்லனா நான் ஊர்க்காரங்க கிட்டலாம் சொல்லி உன்னை திட்டு வாங்க வைப்பேன். எல்லாரும் உன்னை திட்டுனாங்கன்னா உன் அம்மா தாங்க மாட்டாங்க. ஆ சரி, நான் இது எல்லாத்தையுமே விட்டுடுறேன் அப்படின்னு குருவி காக்கா கிட்ட சொல்லிச்சே தவிர அதோட மனசுல மட்டும் heater செஞ்சே ஆகணுன்ற முடிவு இருந்துச்சு. இந்த முறை காக்காவுக்கு தெரியாம ரகசியமா ஹீட்டரை தயாரிக்கிறதுக்கு குருவி ஆரம்பிச்சுது. இந்த முறை அது பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சுது. பொறுமையா ஒரு ஒரு வேலையா செஞ்சு ஹீட்டரை தயார் செஞ்சிருச்சு. ரெண்டாவது முறை முயற்சி செஞ்சப்போ heater ரொம்ப அற்புதமாவே வேலை செஞ்சுது. அந்த ஹீட்டரை எடுத்துட்டு போய் அதோட அம்மா புறா இருக்கிற அந்த அறைக்குள்ள வச்சுது. ஹீட்டரோட சூடால புறா ரொம்ப நாளைக்கு அப்புறமா இரும்பலே இல்லாம நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சுது. குருவி heater செஞ்ச விஷயம் அந்த ஊர் முழுக்க தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் குருவியோட ஹீட்டரை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. குருவியோட டீச்சர் கிளி கூட அங்க வந்து அந்த ஹீட்டரை பார்த்துச்சு. ரொம்ப அற்புதம், எனக்கு பெருமையா இருக்கு. உன்னை என் ஸ்டூடெண்ட்னு சொல்றதுக்கே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கும் இதே மாதிரி ஒன்னு செஞ்சு தரியா? டீச்சர், உங்களுக்கும் நான் ஒன்னு செஞ்சு வச்சிருக்கேன், இந்தாங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு அதோட டீச்சருக்கு கூட குருவி ஒரு ஹீட்டரை கொடுத்துச்சு. கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே குருவியோட ஹீட்டரை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய பேரு குருவி வீட்டு முன்னாடி கியூல நின்னாங்க. இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரரான கழுகு ஒரு நாள் குருவியோட வீட்டுக்கு வந்தாரு. நான் நீங்க செஞ்ச அந்த ஹீட்டரை பத்தி கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால நம்ம எத்தனையோ பேருங்களை காப்பாத்திரலாம். நீ என் கம்பெனியில சேர்ந்துக்கோ. உனக்கு வேலை கொடுக்கறேன். பங்களா, காரு எல்லாம் ஏற்பாடு செய்யறேன். நீ இப்போ ஒரு சயின்டிஸ்ட். இந்த உலகத்துக்கு நீ தயார் செஞ்ச ஹீட்டரோட தேவை நிறையவே இருக்கு. அதனால நிறைய பேரோட உயிரை நம்ம காப்பாத்துனவங்களா ஆகிடுவோம். ரொம்ப சந்தோஷங்க. 10 பேரோட உயிரை காப்பாத்துறோன்னு தெரிஞ்சா எனக்கு அதை விட வேற என்ன வேணும்? நான் உடனே வேலையில சேர்ந்துக்கிறேன். இப்படி குருவி சயின்டிஸ்டா வேலையில சேர்ந்து அது நிறைய விதமான ஹீட்டருங்களை தயார் செஞ்சுது. குருவி செஞ்ச அந்த ஹீட்டர்னால நிறைய பேரு குளிரில கஷ்டப்படாம அவங்க அவங்கள காப்பாத்திக்கிட்டாங்க. குளிரால செத்து போனவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குருவி செஞ்ச இந்த சேவைக்கு அதுக்கு நோபல் பரிசு கிடைச்சுது. அதோட சொந்த ஊர்ல குருவிய ஒரு தெய்வமா வணங்குனாங்க. கழுகோட கையால குருவி அந்த நோபல் பரிச வாங்கிக்கிச்சு. குளிரால என் அம்மா கஷ்டப்படுறத நான் பார்த்தேன். அந்த கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்கு தான் கஷ்டப்பட்டு நான் ஹீட்டரை தயார் செஞ்சேன். இனிமே குளிர்காலத்துல யாருமே குளிருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. முக்கியமா ஆஸ்துமா, இருமல் இருக்கிறவங்களுக்கு heater ஒரு நல்ல நண்பனா இருக்கும். நான் இந்த நோபல் பரிசை வாங்கிக்கிட்டதை விட எத்தனையோ பேருங்களோட உயிரை போக விடாம காப்பாத்துனதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன்.
அப்படின்னு குருவி சொன்ன உடனே அங்கிருந்த எல்லாரும் கைங்களை தட்டுனாங்க. குருவிய பார்த்து காக்கா, கிளி, புறா எல்லாருமே ஜே ஜே சொன்னாங்க. இப்படி எல்லார் கைத்தட்டலுக்கும் நடுவுல குருவி முன்னோக்கி நகர்ந்து போச்சு.
அது ஒரு அழகான சின்ன காடு. அந்த காட்டுல ஒரு புறா இருந்துச்சு. அங்க இருக்கிற மத்த பறவைகளுக்கு அந்த புறா துணையா இருந்துச்சு. எப்ப மழை காலம் வந்தாலும் இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பாத்துக்குச்சு. ஆனா என்னவோ தெரியல, பல நாட்களா அந்த ஊரு வறட்சியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால அந்த ஊரை சேர்ந்த நிறைய பறவைகள் வேற ஊருக்கு போயிடுச்சுங்க. சில பறவைகள் மட்டும்தான் இப்போ அந்த காட்டுல இருந்தாங்க. குளிர்காலம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு புறா ஊர்ல இருக்கிற எல்லா பறவைகளையுமே கூப்பிட்டுச்சு. புறா என்ன சொல்ல போகுதோ அப்படின்னு குருவி, காக்கா, கொக்கு, கழுகு, கிளி எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, எல்லாருமே நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏற்கனவே வறட்சியால நாம இருக்கிற இடமும் வீணா போயிடுச்சு. சாப்பிட நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கிடைக்கிற கொஞ்சோண்டு சாப்பாடை சாப்பிடுறதுனால நாம எல்லாரும் மெலிஞ்சு போயிட்டோம். உடம்புல பலமும் கிடையாது. இந்த நேரம் பார்த்து இந்த குளிரும் தொடங்கிடுச்சு. குளிர்ல நம்மளால வெளிய சுத்த முடியாது. அதனாலதான் நாம இப்பவே கொஞ்சம் முன்ஜாகிரதையா இருக்கணும். நாங்க இப்போ என்னம்மா பண்ணணும்? இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா அதை நீங்களே சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உங்க எல்லாரையுமே நான் இப்ப இங்க வர சொன்னேன். எல்லாருமே கவனமா கேளுங்க. இந்த காட்டோட மேல் பகுதிக்கு போனோம்னா அங்க நிச்சயமா நமக்கு சாப்பிடுறதுக்கு தேவையான சில பழங்கள் கிடைக்கும். அப்படியே அங்க சில தானியங்களும் கிடைக்கலாம். அதே மாதிரி அங்க இருக்கிற தண்ணி வசதியால நமக்கு குடிக்க தண்ணியும் கிடைக்கலாம். அப்படி நாம நம்ம பசிய தீர்த்துக்கலாம். அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப நாம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி போய் நம்ம ஊரை விட்டுட்டு அந்த இடத்துல போய் வாழலான்னு சொல்றீங்களா? இதுக்கு என்னமோ என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. நான் ஒன்னும் நம்ம வாழ்ற இந்த இடத்த விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லல. ஆனா நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நாம இப்ப அந்த காட்டு பகுதிக்கு போய் ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சாப்பாடை சம்பாதிச்சோம்னா இனி கொஞ்ச நாள் வரைக்கும் சாப்பாட்டுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்லையா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாவது நீங்க உங்க வீட்ல சந்தோஷமா வாழலாமே. அதனால தினமும் அந்த காட்டு பகுதிக்கு போய் அங்க கிடைக்கிற சாப்பாடு எடுத்துட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல சேர்த்து வைங்க. ஏன்னா அடுத்து வரப்போறது ரொம்ப கொடுமையான குளிர்காலம். அந்த நேரத்துல நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அப்போ நீங்க சேர்த்து வச்ச சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இது அருமையான யோசனை தான். நீங்க என்ன சொன்னாலும் எங்களுடைய நல்லதுக்கு தானே எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த காட்டு பகுதியில எங்க சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கறது எங்க யாருக்குமே தெரியாது இல்லையா? நீங்களும் எங்க கூட வரீங்களா? ஆமா ஆமா, நீங்களும் எங்க கூட வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாமா, நீங்களும் எங்க கூட வரலாம் இல்லையா? அங்க எங்களுக்கு எது எங்க கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இங்க பாருங்க, எனக்கும் உங்க கூட வரணும் போலதான் இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. என்னால அவ்வளவு தூரம் பறந்து வர முடியும்னு எனக்கு தோணல. அதனால என்னால வர முடியாது. நான் என் வீட்லயே தான் இருக்க போறேன். ஆனா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அதனாலதான் நான் இவ்வளத்தையும் சொல்றேன். நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரியே போயிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியுமோ அவ்வளவும் எடுத்துட்டு வாங்க. எதுக்காகவும் பயப்படாதீங்க அப்படின்னு புறா சொன்ன உடனேயே குருவி, கிளி, காக்கா 3 பேரும் காட்டோட மேல் பகுதிக்கு போனாங்க. ஒவ்வொரு நாளும் அங்க கிடைக்கிற சாப்பாடை எடுத்துக்கிட்டு சாயந்தரம் அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அவங்கள பார்த்து புறாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா குளிர்ல அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றதுனால அதுங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. அதனால மறுபடியும் எல்லாருமே புறா கிட்ட வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த காட்டுப்பகுதிக்கு போய் தினமும் கஷ்டப்பட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இப்பதான் கொஞ்சம் உடம்பு முடியாம போகுது. குளிர் அதிகமா இருக்கிறதுனால அவ்வளவு தூரம் எங்களால போக முடியல. இதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா கொஞ்சம் சொல்றீங்களா? எனக்கெல்லாம் ஜுரமே அடிக்குது. தலை வேற ரொம்ப வலிக்குது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு 3 நாளா சளி பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. எனக்கு தெரியும் உங்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் எல்லாம் வரும் அப்படின்னு. ஏன்னா உங்க வயசுல நான் சாப்பாடு தேடி போகும்போது கூட எனக்கும் இதே மாதிரி கஷ்டங்கள் தான் வந்துச்சு. ஆனா நான் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தேன். அதை எல்லாத்தையும் என் வீட்டுல பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பவே இந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னா இன்னும் குளிர்காலம் ஆரம்பமாச்சுதுன்னா எவ்வளவு குளிர் இருக்கும். அப்ப நம்மளால வெளியே போக முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்குள்ளேயே தானே இருந்தாகணும். அதனாலதான் அந்த நேரத்துல உங்களுக்கு கஷ்டம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சாப்பாடை சேர்த்து வைக்கணும். இப்போ கஷ்டப்படுறத பத்தி யோசிக்காதீங்க. சாப்பாடு எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நீங்க வீட்லயே இருந்து குளிர்காலம் முடியிற வரைக்கும் ஓய்வெடுக்கத்தானே போறீங்க. ஆம், ஆமா ஆமா, இந்த கஷ்டம் என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் தானே. அப்படின்னா வாங்க, சீக்கிரமா போய் நாம சாப்பாடு எடுத்துட்டு வரலாம். அப்படி மறுபடியும் காக்கா, கிளி, குருவி 3 பேரும் காட்டோட மேல் பகுதிக்கு போனாங்க. ஆனா அன்னைக்கு குளிர் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு. காட்டு பகுதிக்கு போன அவங்களால குளிர தாங்கிக்கவே முடியல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அவங்க போகும்போது பனிமழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. காட்டுல எங்க பார்த்தாலும் பனியா கொட்டி இருந்துச்சு. அப்படி பெய்யற பனிமழையில காக்கா, குருவி, கிளி 3 பேரும் அதுல சிக்கிக்கிட்டாங்க. அந்த பனியிலிருந்து வெளியே வர அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அது அவங்களால முடியல.
அட கடவுளே, இப்படி மாட்டிக்கிட்டோமே. இனி நாம உயிர் பொழைப்போன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. நாம இங்கேயே தான் சாக போறோம். அப்படி சொல்லாம ஏதாவது ஒண்ணு செய். இந்த நிலைமையில நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு பக்கம் ஐஸ்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். நமக்கு மேல இன்னும் இன்னும் இந்த ஐஸ் விழுந்துகிட்டே தான் இருக்கு. எனக்கு என்னமோ இந்த ஐஸ்குள்ளேயே மாட்டி நம்ம சாக போறோம்னு தான் தோணுது. ஆமா ஆமா, நான் முன்னாடியே யோசிச்சேன். புறா நம்மளையே காட்டுக்கு அனுப்புச்சு, அது ஏன் நம்ம கூட வரல? நம்மள சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி அது மட்டும் உக்காந்துக்குச்சுல்ல. இப்ப பாருங்க, நாம செத்ததுக்கு அப்புறம் நாம எடுத்துட்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையுமே அது எடுத்துக்க போகுது. இதுதான் அந்த புறாவோட பிளான். நாம தான் அதை சொன்னதை நம்பி இப்படி ஏமாந்துட்டோம். சிச்சி, எப்படி உங்களால இப்படி யோசிக்க முடியுது? அவங்க சொன்னது நம்ம நல்லதுக்காக தானே. சாப்பாடு இருந்தா தானே நாம சமைச்சு சாப்பிட முடியும். ஐயோ, இத பத்தியெல்லாம் நீங்க அப்புறமா பேசி சண்டை போடுங்க. முதல்ல நாம இங்க உயிரோட தப்பிச்சு போகணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா யோசிங்க. உயிரோட தப்பிச்சு போகிறதா? இந்த பனியில மாட்டி நாம சாக போறது மட்டும் நிச்சயம். உயிர் மேல இருக்கிற ஆசைய விட்டுட வேண்டியதுதான். அப்படி காக்கா சொன்னதை கேட்டு குருவி கிளி இன்னும் சத்தமா அழுதாங்க. பனிமழையும் அதிகமாயிக்கிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப நேரமானதுனால அவங்க அவங்க உயிர் மேல வச்சிருந்த ஆசைய விட்டுட்டாங்க. இனி நாம சாகதா போறோம் அப்படின்னு அழுதாங்க. அப்பதான் அவங்க நினைச்சு பார்க்காத விதமா புறா அங்க வந்துச்சு. வந்த உடனேயே அந்த பனியில மாட்டிக்கிட்டு இருந்த 3 பறவைகளையுமே புறா காப்பாத்திருச்சு. அங்க பனிமழை பொழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அத பத்தியெல்லாம் யோசிக்காம புறா எல்லாரையும் காப்பாத்துச்சு. அப்படி அவங்க 3 பேரையும் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. அத பார்த்து காக்கா, கிளி, குருவி 3 பேரும் கஷ்டப்பட்டாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க எங்க உயிரை எடுக்க தான் இப்படிலாம் சொன்னீங்களோ அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். ஆனா இப்போ நாங்க உயிரோட இருக்கோம்னா அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க நல்ல மனச நாங்க புரிஞ்சுக்கல, மன்னிச்சிடுங்க. எங்க உயிரை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இங்க பாருங்க, உங்களுக்கு ஆபத்து வந்தா எனக்கு வந்த மாதிரி தான். உங்க உயிரை காப்பாத்த என் உயிரை கூட நான் பணயமா வைப்பேன். என்னால பறக்க முடியலனாலும் உங்களுக்காக நான் முயற்சி பண்ணேன். நல்ல வேலைக்கு எதுவுமே தடங்கலா வராது. இப்ப அங்க பனி பொழிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால கொஞ்ச நாளுக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியில எங்கேயுமே போக வேண்டாம். இது வரைக்கும் நீங்க எடுத்துட்டு வந்த சாப்பாடை வச்சு இந்த குளிர்காலத்தை பாத்துக்கோங்க. அப்படி புறா சொன்னதை கேட்டு காக்கா, குருவி, கிளி 3 பேருமே சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்துட்டு வந்த சாப்பாட்டுல கொஞ்சம் சாப்பாட புறாவுக்கும் கொடுத்தாங்க. புறா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.